வணக்கம், என் பேர் பாலகுமார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து construction and real estate business பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த ALP அஸ்ட்ராலஜியை உருவாக்கிய திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பயிற்சியாளர் திருமதி மகேஸ்வரி மேடம் அவர்களுக்கும் வணக்கங்கள். இந்த ALP அஸ்ட்ராலஜியை பற்றி என்னுடைய சிறிய கருத்தை இங்கே பதிவிடுறேன். ஆக்சுவலாக ஜோதிடன்றது எல்லாருக்குமே தேவையான ஒன்று. ஆக்சுவலாக நான் வேலையில் இருந்த வரைக்கும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கிறல. வேலையிலேருந்து ஒரு பிஸ்னஸ்க்குன்னு வர்றப்ப ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் வர்ற ஏற்ற இறக்கங்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இதில் ஏதாவது தீர்வு கிடைக்குமா, எதனால் இந்த தொழிலில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, தொழிலில் ஏன் மேலே முன்னேற முடியலை அப்படின்றது சூழ்நிலை வரும்போது அப்போ நிறைய வந்து ஜோசியம் பார்க்க ஆரம்பித்தேன். அதில் போன இடத்துல வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் மாறி மாறி வந்தது. ஒரு இடத்துல வந்து இன்னும் 2 மாதத்தில் வந்து உங்களுக்கு டைம் சரியாயிருன்றாங்க. ஒரு இடத்துக்கு போனால் இன்னும் ஒரு வருஷம் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கணக்கு முறைகளில் என்ன மாறுதல்கள் அப்படின்றது எனக்கு குழப்பமாகவே இருந்தது. இப்போ ரீசெண்டாக இந்த ALP அஸ்ட்ராலஜின்றதை பற்றி கொஞ்சம் நிறைய வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அது இதுன்ற மாதிரி நிறைய வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு. ஸோ இது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் உள்ளே போய் அனலைஸ் பண்ணுறப்ப இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட 15 நாள்லேயே வந்து பேசிக் வந்து படித்து அதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அது ஒரு ஆர்வத்தில் நான் வந்து உள்ளே வந்தேன். சரி, நம்மளும் நிறைய இடத்துக்கு போய் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்மளே அதை வந்து கற்றுக்கிட்டு நம்மளே தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். பட் ரொம்ப 15 நாளில் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி வந்து மிகப்பெரிய விஷயம். நம்மளுக்கு வந்து எதுவுமே தெரியல, ஜீரோவாக வந்தாலுமே வந்து நம்ம மேலே வந்து அந்த கருத்துக்களை அந்த படிப்பை வந்து திணிச்சு நம்மளை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிடுறாங்க. அதை முடித்து அதுக்கடுத்து அட்வான்ஸ் கிளாஸ் முடித்து இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்மளை வந்து ஒரு முழு ஜோதிடராகவே உருவாக்கிட்டாங்க. நம்மளால் யாருக்கு வேணாலும், நம்மளுக்கு மட்டும் இல்லை, யாருக்கு வேணுனாலுமே அவங்களோட ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்ல முடியுன்ற அளவுக்கு நம்மளை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி படித்தே ஆகணுன்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் 2 தடவை 3 தடவை நம்மளுக்கு வந்து நல்லா சொல்லி கொடுத்து நல்லா ட்ரெயின் பண்ணி நம்மளை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி யார் வந்தாலுமே ஜஸ்ட்டு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டுமே போதும். ஒரு அடிப்படை ஜோதிட அறிவு இருக்கணுன்றது கூட அவசியம் இல்லை. அவங்க வந்தாலும் கூட இந்த பேசிக் அட்வான்ஸை முடிக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஜோதிடர் ஆக முடியும். ஏன்னா இவங்க வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாடத்திட்டத்தை வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம வேறு பாரம்பரியமாக வேறு எந்த அஸ்ட்ராலஜி படிக்க போனாலும் எங்கெங்கேயோ யார் யாரோ சொல்லித் தருவாங்க, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லித் தருவாங்க. நம்மளுக்கு ஒரு முழுமையான அந்த ஒரு பாடத்திட்டம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்ன்றது சொல்ல முடியாது. அதுலேயும் ஒரு இந்த அளவுக்கு அக்யூரேட்டான ரொம்ப தெளிவான ஒரு அஸ்ட்ராலஜி மெத்தட் வந்து வேறு எதுலேயுமே கிடையாது. அதுவும் நம்மளுக்கு உலகத்தில் நம்ம எந்த மூலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலுமே வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம் வந்து ஒரே இடம்தான். ஸோ இதில் எந்த ஒரு டூப்ளிகேஷனும் இருக்காது. ஒரு இடத்துல கற்றுக்கிட்டு அந்த கற்றுக்கிட்டவர் சொல்லும்போது அவர் கற்றுக்கிட்ட விஷயத்துலேருந்து ஒரு 75% தான் வெளியே போகும். தென் அதிலிருந்து அடுத்தவர்கிட்ட போய் அடுத்தவர்கிட்ட போய் போகும்போது பார்த்தா நம்மளுக்கு அந்த பாடத்திட்டம் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்காது எங்கேயுமே. ஆனால் இந்த ALP அஸ்ட்ராலஜியை பொறுத்தளவில் ஒரே இடம்தான், ஒரே ஹெட் ஆஃபீஸில் நம்ம உலகம் பூராவும் எப்போவுமே படிப்பு வந்து இந்த படிப்பு கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மளுக்கு இந்த படிப்பு எல்லாருக்குமே முழுமையாக கிடைக்கும், எல்லாராலையுமே முழுமையாக அனுபவிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டதன் மூலமாக நான் என்னோடய வாழ்க்கையெல்லாம் பார்த்தா நிறைய மாறுதல்கள் இருந்த பிரச்சனைகள். இப்போ தொழில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து அடுத்த பிஸ்னஸை வந்து இன்னும் என்லார்ஜ் பண்ணலாம், பெருசாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியாலெல்லாம் இருந்தேன். இதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் தெரியுது, இன்னும் ஒரு 5 to 6 months வந்து எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, இந்த காலகட்டம் வந்து என்னோடய ஜாதகத்தில் இப்படி இருக்குது அப்படின்றது. இதில் எங்கேயுமே வந்து இவ்வளோ அக்யூரேட்டாக வந்து எந்த ஜோசியருமே சொல்லலை. நான் வெயிட் பண்ணல. இப்போ 5 to 6 months நான் வந்து வெயிட் பண்ணி அடுத்து ஃபர்தராக பிஸ்னஸ் போகலான்ற மாதிரி பிளானில் கொஞ்சம் இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நான் இப்போ இந்த பீரியடில் பண்ணால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரிட்டர்ன் பேக் எடுக்கவே முடியாது, லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி உண்டான அமைப்புகள் இருக்குது. இதை நான் என்னுடைய வாழ்க்கையை நான் தெரிஞ்சு நகர்த்துறதுக்கு வந்து ஒரு பெரிய கருவியாக இருக்குது இது. என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய குழந்தைங்களோட படிப்பு விஷயத்துலேருந்து என்ன பண்ணலான்றது எல்லா விஷயத்துலையுமே என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அக்யூரேட்டாக தெரிஞ்சிக்க முடியுது. இது ஒவ்வொருத்தருமே இந்த ALP astrology படிக்கும்போது அவங்க இது தொழிலாக எடுத்து பண்ணுறதுனாலும் விருப்பப்பட்டாலும் பண்ணலாம். அதே நேரத்தில் அவங்களோட வாழ்க்கையை எந்த இடத்துல எந்த மாதிரி நம்ம வந்து செயல்படணும் அப்படின்றத வந்து ஈஸியாக புரிஞ்சு செயல்படுறதுக்கு ஒரு நல்ல கருவி இது. இதை இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்ணி இவ்வளவு கட்டுக்கோப்பாக நம்ம ஐயா வந்து உருவாக்கி இருக்கிறது வந்து மிகப்பெரிய சாதனை. இது வந்து நார்மலாக நம்மளாலேயோ இங்கே இருக்கிற எல்லாராலையுமே முடியுமான்னு தெரியல. ஏன்னா நம்ம புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். நிறைய சித்தர்கள், யோகிகள் அவங்க நம்ம வாழும்போது வந்து புரிஞ்சிக்கிறது இல்லை. நம்ம ஐயா வந்து அந்தளவுக்கு ஒரு தீர்க்கதரிசி யோகி. அவர் வந்து நம்ம கூட இந்த இன்ட்ராக்ஷனில் இருந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறது, நம்ம அதை தெரிஞ்சிக்கிறது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும். நன்றி.